Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் சசிகலாவையும் ஓபிஎஸ் டிடிவி தினகரனையும் கட்சியில சேர்க்கவில்லை என்பதற்கு வலுவான பல காரணங்கள் இருக்கிறது. நிறைய பேர் சொல்லுவீங்க, ஏங்க பிரிஞ்சு போனவங்களை சேர்த்துக்கிட்டாங்க கட்சிக்கு தானே நல்லது, கட்சி நல்லா இன்னும் வலுவாக ஓட்டு வாங்கி பிரியாம நீங்க ஓட்டு வாங்கி வெல்லுவீங்கல்ல அப்படின்னு நீங்க சாமானியர்கள் பார்வையிலிருந்தே நீங்க பேசுவீங்க. ஆனால் ஓபிஎஸ் எதற்காக கட்சியில சேர்க்க எடப்பாடி பழனிசாமி தயங்குகிறார் என்றால், அவர் இந்த கழகத்திற்கு இழைத்த துரோகம் என்பது அளப்பரியது. ஏன்னா அதிமுகவினுடைய பெரிய எதிரியான திமுகவோடு கைகோர்த்து கொண்டு என்னென்ன வேலைகளை செஞ்சாரு, சட்டசபையில் என்னென்ன வேலைகளை செஞ்சாரு, மு க ஸ்டாலினை மூன்று முறை போய் சந்தித்தாரா இல்லையா, ஐபிஎல் கிரவுண்ட்ல சபரீசனை போய் சந்தித்தாரா இல்லையா, இரட்டை இலைக்கு எதிராக கட்சிக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தாரா இல்லையா, அந்த இரட்டை இலையை எதிர்த்து போட்டியிட்டாரா இல்லையா, அப்ப இவ்வளவு வேலைகளை பார்த்தவரு கழகத்தின் தலைமை அலுவலகத்தை புகுந்து கூலிப்படையினரை வச்சு அடிச்சு உடைச்சாரா இல்லையா? அப்ப இவ்வளவு வேலை பார்த்தவன எப்படி அவர் கட்சிக்குள்ள அனுமதிப்பாரு? சரி, ஓபிஎஸ் இந்த வேலை பார்த்தாரு, ஏங்க சசிகலாவையும் டிடிவி தினகரனுமே நீங்க சேர்த்துக்கலாம்ல அப்படின்னு நீங்க சொல்லலாம். அவர்கள் இருவருமே இன்றைக்கு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராகவோ அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதல்வர் வேட்பாளராகவோ ஏற்றுக்கொள்வதற்கு இன்றைய வரைக்கும் சசிகலாவும் டிடிவி தினகரனும் தயாராக இல்லை. இரண்டு தினங்களுக்கு முன்பு சசிகலா வந்து ஒரு பத்திரிகை அறிவிப்பை வந்து வெளியிடுறாங்க. அந்த அறிவிப்புல பாத்தீங்கன்னாக்கா அதிமுகவின் பொதுச் செயலாளர் சசிகலா அப்படின்னு போட்டு வெளியிடுறாங்க. எவ்வளவு திமிர்த்தனம் இது, எவ்வளவு ஒரு பொறுக்கித்தனமான செயல் இது. அப்ப அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு, நீங்க என்ன தனியா லெட்டர் பேடல அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலான்னு போடுறீங்க? அப்ப அந்த உரிமையை கொடுத்தது யாரு? இதுக்காகவே வழக்கு போடணும் நீங்க. அதிமுக ஏன் இதுல அமைதி காக்குறீங்கன்னு தெரியல. எதிர்த்து வழக்கு போட்டிருக்கணும்ல அந்த சசிகலா மேல, ஏன் வழக்கு போடவில்லை? அப்போ நீங்க பொதுச் செயலாளர் அந்த எண்ணத்துல இன்னும் நீங்க இருக்கிறீங்கன்னா அப்ப நீங்க கட்சிக்குள்ள வந்தா இப்ப நல்லா இருக்கிற கட்சியை நாசமாக்க மாட்டீங்க, அப்ப இருக்க கட்சிக்குள்ள வந்து குழப்பத்தை ஏற்படுத்த மாட்டீங்க. அதனாலதான் சசிகலாவை எடப்பாடி பழனிசாமி இன்னும் சேர்க்க தயங்குகிறார், அதனாலதான் சேர்க்கல. இந்த பக்கம் டிடிவி தினகரன் நேற்று வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாரு. இந்த டிடிவி தினகரனுடைய பிரஸ் மீட்டை வந்து நம்ம பெருசா அலசி ஆராய வேண்டிய மிகப்பெரிய தேவை இருக்கிறது. இதற்கு பின்னாடி மிகப்பெரிய சதிகள் இருக்கிறது, அண்ணாமலையினுடைய கைவண்ணம் எல்லாம் இதுல இருக்கிறது. அதை பற்றி நம்ம விரிவா பார்க்கலாம். இப்ப முழுக்க முழுக்க நம்ம டிடிவி தினகரன் பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். டிடிவி தினகரன் வந்து நேற்று எல்லாம் பத்திரிகையாளர் சந்திப்புல என்ன பேசியிருக்காருனாக்க, அண்ணாமலை மிகவும் நல்லவர், எளிதாக தொடர்பு கொள்ளக்கூடியவர், அவர் என்னுடைய நண்பர், அவர் இருக்கும்போது தேசிய ஜனநாயக கூட்டணி நல்லா வழி நடத்திட்டு போனாரு. எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நல்லா இருந்த கூட்டணியை உடைச்சு விட்டாரு அப்படியா? அவரு உங்களுக்கு நல்லவரா? அந்த அண்ணாமலை என்ற பொறுக்கி பையன் அம்மாவையும் அண்ணா அறிஞர் அண்ணா அவர்களையும் இழிவுபடுத்தி பேசினான். அதனாலதான் அந்த கூட்டணி உடைஞ்சது. மறந்துட்டாரா டிடிவி தினகரன்? அவர் தான் நல்லவரா உங்களுக்கு? அப்ப அம்மா மீது நீங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு வச்சிருக்கீங்களே, எதுக்கு அந்த அம்மா அம்மா பேர்ல அந்த கட்சியை ஆரம்பிச்சிருக்கீங்க? அப்ப அம்மாவை இழிவுபடுத்தினாலதானே அந்த கூட்டணியை விட்டு அதிமுக வெளியில வந்துச்சு. அப்ப வெக்கமே இல்லாம அம்மா அவர்களை இழிவுபடுத்தவனு கூட கூட்டணியில இருந்து நீ தான்டா மானங்கட்ட பையன். அப்ப இந்த டிடிவி தினகரன் என்னென்ன டிராமா போட்டுட்டு இருக்கா பாருங்க. எதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட்டணியை உடைச்சிக்கிட்டு அதிமுக வெளியில வந்தது?
அதிமுக தலைவர்கள் அறிஞர் அண்ணாவையும் அம்மா அவர்களையும் இழிவாக அண்ணாமலை பேசினதால தானே அந்த கூட்டணி உடச்சிக்கிட்டு வெளியில வந்தது. அப்ப டிடிவி தினகரன் வந்து அண்ணாமலை நல்லவர் சொல்றாருன்னா என்ன அர்த்தம்? அப்ப கூட்டணி உடச்சு விடுறதால நல்லவர்ன்றீங்களா? அல்லது அறிஞர் அண்ணா அவர்களை தவறாக பேசியதால் அண்ணாமலை நல்லவரா? அல்லது புரட்சி தலைவி அம்மா அவர்களை தவறாக பேசியதால் அண்ணாமலை அவர்கள் நல்லவரா? இதுக்கு டிடிவி தினகரன் பதில் சொல்லுவாரா? அப்ப வெக்கமே இல்லாம அறிஞர் அண்ணாவையும் புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் தவறாக பேசணும்னு கூட நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட்டணி வச்சீங்க. ஆனால் அன்றைக்கு அவர் தவறாக பேசினதால கூட்டணியை விட்டு உடச்சிக்கிட்டு வெளியில வந்தது அதிமுக. இன்றைக்கு அவர் நீக்கப்பட்டு தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டு இன்றைக்கு நயினார் நாகேந்திரன் என்ற ஒரு பண்பட்ட நபர் அந்த இடத்துக்கு வரும்போது அதிமுக மீண்டும் சேருவதில் தவறு இல்லைன்னு சொல்லிட்டு அந்த எதிரியை, திமுக என்ற எதிரியை வீழ்த்துவதற்காக தான் இன்றைக்கு சேர்ந்திருக்கு. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா அண்ணாமலை நல்லவர், அண்ணாமலை நல்லவர். நான் கூட சொன்னேன் நேற்று வீடியோ பதிவுல சொல்லியிருந்தேன்ல, இந்த டிடிவி தினகரனுக்கு செங்கோட்டையனுக்கு ஓபிஎஸ்க்கு பின்னாடி இருக்கிறது முழுக்க முழுக்க அண்ணாமலைன்னு எல்லாரும் என்கிட்ட கேட்டானுங்க. ஏங்க நீங்க என்ன சம்பந்தமே இல்லாம அண்ணாமலையை கொண்டு வந்து இதுல சேர்க்கறீங்க, அண்ணாமலைக்கு எங்க சம்பந்தம் இருக்கு, நீ என்ன நேர்ல போய் பாத்தியா அப்படின்னு என்ன கேட்டானுங்க. நாங்கள் ஆதாரம் இல்லாமல் பேச மாட்டோம், தகவல்கள் தெரியாமலும் இந்த மாதிரி பேசிக்கிட்டு கிடக்க நாங்கள் என்ன உங்களை மாதிரி பைத்தியக்கார பயல்களா? இன்னைக்கு வந்த ஜூனியர் விகடன்ல ஒரு மூணு பக்கத்துல போட்டிருக்காங்க. எப்படி ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கத்துல அண்ணாமலை எவ்வாறு இதன் பின்னின்று இயக்குகிறார் டிடிவி தினகரனை, ஓபிஎஸ் எப்படி இயக்குறாரு சொல்லிட்டு ரெண்டு பக்கத்துல கட்டுரை போட்டிருக்காங்க. முடிஞ்சா நீங்க வாங்கி படிச்சீங்க. நாங்கள் இதைத்தான் சொல்றோம், அண்ணாமலை வந்து தன்னுடைய இழந்த செல்வாக்கை மீட்டெடுக்கணும். இன்னைக்கு அண்ணாமலை அடிச்சு ஓரம் கட்டின உடனே எந்த பொறுப்பும் கொடுக்கலன்னு உடனே அவரால் சும்மா இருக்க முடியல. அந்த இரும்பு பிடிச்சவன் கையும் சொரங்கு பிடிச்சவன் கையும் சும்மா இருக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அண்ணாமலை. அப்ப இவருடைய இருப்பு இங்க போகுதுன்னு உடனே உடனே என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு குழப்பத்தை நிண்டி விட்டு நயினார் நாகேந்திரனை கட்சியிலிருந்து தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கு டிடிவி தினகரன் ஓபிஎஸ் எல்லாரையும் நிண்டி விட்டு கிளப்பிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து ஓபிஎஸ் வெளியே போன உடனே அவர் வெளியே போனாங்க, நான் என்னங்க பண்றது அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசியிருப்பாரு. அதை எடுத்து வச்சுக்கிட்டு இல்லாம ஓபிஎஸ்க்கு சப்போர்ட்டா டிடிவி தினகரன் பேசும்போது ஓபிஎஸ்க்கு ஆதரவா ஏங்க டிடிவி தினகரன் பேசுறாரு அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் கேட்டிருப்பாரு. அதை எடுத்து வச்சுக்கிட்டு இவர் என்ன சொல்றாருனாக்க, ஓபிஎஸ்க்கு ஆதரவா நான் பேசக்கூடாதா, அவர் என் நண்பர், என் சக நண்பர், சக நண்பர்ன்றதுக்காக நீங்க பேசுறீங்களா? அப்ப அந்த சக நண்பரை தான் நீங்க போயஸ் கார்டனுக்கு வர வச்சு போயஸ் கார்டன்ல முட்டி போட வச்சு செருப்பை கழட்டி அந்த ஓபிஎஸ் அடிச்சு அவன்கிட்ட ராஜினாமா கடிதம் வாங்கிட்டு முதல்வர் பதவியில துரத்தி விட்டீங்களா? அப்ப தெரியலையா அவர் ஓபிஎஸ் என்பது உங்களுடைய சக நண்பர்னு? யார் அந்த வேலையை பார்த்தது? டிடிவி தினகரனும் சசிகலாவும் தான் அந்த வேலையை பார்த்தது. ஓபிஎஸ் முட்டி போட வச்சு கன்னத்திலே பலார் பலார்னு ஆடி அவர்கிட்ட ராஜினாமா கடிதத்தை எழுதி வாங்கிக்கிட்டு முதலமைச்சர் பதவியிலிருந்து அவரை பத்தி விட்டீங்களே, அதை பார்த்தது யாரு? சசிகலாவும் டிடிவி தினகரனும் தானே. அப்ப டிடிவி தினகரனுக்கு தெரியலையா ஓபிஎஸ் வந்து என்னுடைய சக நண்பன்னு? இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் பேசின உடனே தான் அவரு உங்களுடைய சக நண்பர் உங்களுக்கு தெரியுதா? சக நண்பரா அல்லது சக சாதிக்காரரா?
இப்படிதான் கேட்கணும் டிடிவி தினகரனை. ஏனென்றால் டிடிவி தினகரனுடைய காய் நகர்த்துகளுக்கு பின்னாடி ஒரு வலுவான ஒரு சாதிய பின்புலம் இருக்கிறது. ஏன் அப்படின்னாக்க நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து முக்குலத்து சமூகத்தை சார்ந்தவர். அவர் பாஜகவினுடைய தலைவராக இருப்பது டிடிவி தினகரனுக்கு சுத்தமா பிடிக்கல. ஏனென்றால் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அங்க தென் தமிழகத்துல இருக்கக்கூடிய முக்குலத்து வாக்குகளை பாஜகவின் பக்கம் திருப்பதற்கு, பாஜக கூட்டணியின் பக்கம் திருப்பதற்கு கடினமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய முக்குலத்து சொந்தங்களுக்கு ஒரு பதவிகளை கொடுப்பது அப்படின்னு சொல்லிட்டு உற்சாகமாக அங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பூத்து கட்டமைப்புகள் வந்து கட்டமைச்சிட்டு வராங்க. இது வந்து இந்த முக்குலத்து வாக்கு வங்கி அவர் நம்மள்ட்ட இருந்து பிரிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ்க்கும் டிடிவி தினகரனுக்கு சசிகலாவுக்கும் ஒரு காண்டு. அப்போ நாம தான் முக்குலத்து சமூகத்தினுடைய ஒரு தலைவராக அவர்களுடைய முகமாக நாம தான் இருந்துகிட்டு வரோம் இவ்வளவு நாளா. அதெல்லாம் பொய். ஏன்னா முக்குலத்து சமூகத்துல நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க. ஆனா இவர்கள் இவங்களே பில்டப் பண்ணிக்கிறாங்க, நாங்க தான் முக்குலத்து சமூகத்திற்கு அடையாளம் அப்படின்னு சொல்லி. அப்ப நம்மளுடைய வாக்கு வங்கியிலே அடிப்படை வாக்கு வங்கியிலே குண்டு வைக்க நயினார் நாகேந்திரன் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிதான் நயினார் நாகேந்திரன் அந்த இடத்துல இருந்து காலி பண்ணோம். நமக்கு போட்டியா நம்ம வாக்கு வங்கியை பிரிக்கிறது ஒருத்தன் வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரனை காலி பண்றதுதான் இன்னைக்கு அந்த வேலையை இன்னைக்கு யார் பார்த்துட்டு இருக்கா? டிடிவி தினகரன் பார்த்துட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம நயினார் நாகேந்திரனை காலி பண்ண வேண்டிய தேவை நயினார் நாகேந்திரன் அந்த பதவியில இல்லைன்னா யார் அந்த இடத்துல பலனடைவார்? அண்ணாமலை பலனடைவார். இப்ப தெரியுதுங்களா இந்த கூட்டு? அது மட்டும் இல்லாம டிடிவி தினகரனுக்கு இன்னொரு கணக்கும் இருக்கு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு டிடிவி தினகரன் வந்து நேத்து பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமிலாம் முதல்வர் வேட்பாளர் நாங்களாம் யாரும் கூட்டணிக்கு வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி சொல்லும் போது ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, யார் அப்ப முதலமைச்சர் வேட்பாளர் நீங்க போடலாம் அப்படின்னு சொல்றீங்கன்னு கேட்டதுக்கு அது அவங்க கட்சி முடிவு பண்ணும். பைத்தியக்காரன் தானே அவன், டிடிவி தினகரன் பைத்தியக்காரன் தானே. அப்ப அதிமுக தான் முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லியாச்சு, எங்கள் பொதுச் செயலாளர் தான் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லியாச்சு. அப்ப அவரை முதலமைச்சர் வேட்பாளரா நிறுத்தணும்னாக்கா நாங்க ஏத்துக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்ற. அப்ப யாரு முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லுங்கனாக்கா அது அவங்க கட்சி முடிவு பண்ணுவாங்கன்னு சொல்ற. ஏன்னா பைத்தியக்காரனாடா நீ. அப்போ இதற்கு பின்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சாதிய பின்புலமும் இருக்கிறது. ஏனென்றால் அண்ணாமலை அவர்களும் கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர், எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர். அப்போ இந்த டிடிவி தினகரன் என்ன பண்ணலாம்னு பாக்குறாருனாக்க, இந்த நயினார் நாகேந்திரனை பதவியிலிருந்து தூக்கிவிட்டு அந்த இடத்துல அண்ணாமலையை கொண்டு வந்து உட்கார வைப்பதன் மூலமாக இரண்டு பலன்கள் டிடிவி தினகரனுக்கு இருக்கு. ஒண்ணு, நயினார் நாகேந்திரன் மூலமாக பிரியக்கூடிய அந்த முக்குலத்து வாக்கு வங்கியை அந்த பிரியாம பாத்துக்கலாம், நாங்க தான் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஸ்டிக்கர் ஒட்டிக்கலாம். இன்னொன்று, அண்ணாமலையை இங்க தலைவர் பதவிக்கு கொண்டு வருவதன் மூலமாக இரண்டு கட்சியிலும் இரண்டு கவுண்டர் சமூகம் இருக்கும்போது, இரண்டு கவுண்டர் சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் இருக்கும்போது இயல்பாக அந்த வாக்கு வங்கி, அந்த கவுண்டர் சமூகத்தினுடைய வாக்கு வங்கி இரண்டாக பிளவும். அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு கவுண்டர் கொடுக்குற மாதிரியான ஒரு ஆளை நாம இந்த பக்கம் உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் காய் நகர்த்திட்டு இருக்காரு. இது முழுக்க முழுக்க சாதிய வாக்குகளை பின்புலமாக கொண்ட காய் நகர்த்தல தான் இன்னைக்கு டிடிவி தினகரன் வந்து செஞ்சுட்டு இருக்காரு. அதற்கு பின்புலமாக அண்ணாமலை இருந்து கொண்டிருக்கிறார். முழுக்க முழுக்க இந்த பிரச்சனை எல்லாம் காரணம் டிடிவி அப்புறம் ஓபிஎஸ் போன்ற செல்லா காசுகளை தூண்டிவிடக்கூடியது இந்த அரவக்குறிச்சி செல்லா காசு தான்.
இவனுக்கே ஒரு மதிப்பு கிடையாது. ஆனா இவரு எனக்கு பின்னாடி டெல்லி இருக்குது, இவனா பில்டப் கொடுத்துக்கிறது, இவனுக்கு இவனே பில்டப் கொடுத்தது, டெல்லி இருக்கு அண்ணா நீங்க நில்லுங்கண்ணே நான் பாத்துக்கிறேனே, ஆனா சொல்லுங்கண்ணே நான் பாத்துக்கிறேனே, நீங்க எதிர்த்து பேசுங்கண்ணே. அண்ணே உங்களுக்கு கூட்டணியில நீங்க இருந்தீங்கன்னாக்க நீங்க கூட்டணியில சும்மா வாயை மூடிக்கிட்டு இருக்கிறதால உங்களோட வெயிட்டேஜ் தெரியாம இருக்கிறீங்க. நீங்க நீங்க அப்படியே வெளியில போறேன்னு ஒண்ணு ஒரு வார்த்தையை விடுங்கண்ணே, பாத்துக்கலாம், எலெக்ஷன் பக்கத்துல போய் பாத்துக்கலானே, கூட்டணி எங்களை விட்டு உங்களெல்லாம் விட்டு நாங்க எங்கனே போக போறோம், அதனால கூட்டணி விட்டு வெளில போறோம்னு ஒரு குண்டை போடுங்கண்ணே, அப்பதானே உங்களுடைய வலிமை தெரியும்னு இவர் நிண்டி விடுறது டிடிவியை. இப்ப டிடிவி அதனாலதான் நயினார் நாகேந்திரனை பிடிச்சி புரண்டிக்கிட்டு இருக்காரு. இப்ப புரியுதுங்களா இந்த பிரச்சனையுடைய பின்புலம்? இது சாதாரண பிரச்சனை கிடையாது. டிடிவி தினகரன் பின்னால் நின்று இயக்குவது யாரு, அவர்கள் இயக்குவதால் பலனடைய போவது யாரு, எந்த பின்புலத்தில் இவர்கள் இயங்குகிறார்கள், எல்லாம் எங்களுக்கு தெரியும். இது எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும். அதனாலதான் இன்றைக்கு மிக கடுமையான நடவடிக்கையை sengottaiyan மேலையும் அவருடைய ஆதரவாளர்கள் மேலையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்திருக்கிறார். இது முழுக்க முழுக்க டிடிவி தினகரனும் சசிகலாவும் ஓபிஎஸும் அண்ணாமலை இந்த கும்பல் திமுக கூட சேர்ந்துகிட்டு செய்கின்ற சதி. திமுகவுக்கு இவர்களுக்கெல்லாம் வலுவான பிணைப்புகள் இருக்கிறது. அண்ணாமலை எல்லாம் திமுக கட்சிக்காரன் பல ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டான். அதை தெரியாம இன்றைக்கும் அண்ணாமலைக்கு வந்து ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்கானுங்க பைத்தியக்கார பயலுக. ஆனா அவன் எப்பவே பாஜகவுக்கு ஃபயர் விட்டுட்டு அவர் எப்பவே திமுக பக்கம் சேர்த்துட்டாரு அப்படின்னு இன்னும் இவனுங்களுக்கு தெரியல. எனவே அதிமுகவை எல்லா விதத்திலும் பலவீனப்படுத்துவதாக இவர்கள் நினைத்துட்டு இருக்கிறார். அதிமுக பிளவுபட்டு கிடக்கிறதாக இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மீடியாக்கள் பேசிக் கொண்டிருக்காங்க. அதிமுக பிளவுபடல. ஏன் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் எல்லாம் ஒரே ஆளுகிட்ட தானே இருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர்லாம் எடப்பாடி பழனிசாமி பக்கம் தானே இருக்காங்க. கட்சிக்கு பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தானே இருக்காரு. அத்தனை அதிமுக எம்எல்ஏகளும் எடப்பாடி பழனிசாமி பக்கம் தானே இருக்காரு. அப்ப எங்கேயா கட்சி பிளவு கட்டு கிடக்குது? இவனுங்களா பேசி ஈருது, இவனுங்களா பேசி இவனுங்களை அரிப்பை தீர்த்துக்கிறது. இவனுங்க இல்லாம இவங்க கட்சியே இல்ல அதிமுக அப்படின்னு நாங்க செங்குத்தா பொழந்துட்டோம் பாரு அப்படின்னு இவங்க பேசிக்கணும்ல, அந்த வேலையை இவங்க பாத்துருக்காங்க. ஆனா உண்மை நிலை என்னாக்க அதிமுக அதன் வேலையை அது பார்த்துக்கிட்டு இருக்கு. கழகத்திற்கு எதிராக குரல் கொடுப்பவர்களை நீக்கி விட்டுட்டு அவங்க மட்டும் அவங்க வேலையை பிரச்சார வேலையை பார்த்துறாரு. எடப்பாடி பழனிசாமி பாத்தீங்களா, அவர் மாட்டும் பிரச்சாரத்துல பேசிட்டு இருக்காரு. திமுகவை எதிர்த்து அவர்கள் செய்த சாதனையை ஆதரித்து அவர் மாட்டும் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் எலெக்ஷன் மூடுக்கு போயிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட நூத்தி பதினெட்டு நாளுக்கு மேல ஆயிடுச்சு. அவர் போயிட்டு ரெண்டு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு எலெக்ஷன் மூடுக்கு போய். அவர் எலெக்ஷன் மூடுல போயிட்டு எலெக்ஷனுக்கு பிரச்சாரத்துக்கே போயிட்டாரு. இவங்க இன்னும் இந்த முட்டு சந்திலேயே முட்டிட்டு இருக்காங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த சில்லற பயல்களுடைய கதற கதறல்கள், இந்த சிதறல்கள் இதையெல்லாம் பார்த்து திசை திருப்புவதற்கு அவர் ஒன்றும் சாதாரண மனிதர்லாம் கிடையாது. அவர் நல்லா பண்பட்டு விட்டார். அதனாலதான் அவர் அரசியல் வெற்றியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார். பாஜக கூட கூட்டணி இருக்கா, இருக்கிற கூட்டணி கட்சி வா வா நம்ம ரெண்டு பேரும் பிரச்சாரம் பண்ணுவோம் அப்படின்னு அந்த பிரச்சாரம் முழுக்க அவர் போயிட்டாரு. இவங்க தான் இங்க சலம்பல் பண்ணிட்டு இருக்காங்க. டிடிவி தினகரனாலேயோ ஓபிஎஸ் ஆலேயோ அல்லது சசிகலாவாலேயோ பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. அவர்கள் இன்றைய வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வர் வேட்பாளராகவோ அல்லது கட்சியினுடைய பொதுச் செயலாளராகவோ அறிவிக்காத போது, ஏற்றுக்கொள்ளாத போது அவர்களை கட்சியில் ஒருபோதும் சேர்த்துக் கொள்ள முடியாது. இவர்கள் மூவருமே பகிரங்க மன்னிப்பு கேட்டு அதிமுக தொண்டர்களிடம் பகிரங்க மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி மனமிறங்கி வருவார். அது வரைக்கும் ஒருபோதும் இந்த கிறுக்குத்தனம் நடக்காது. இதன் பின்னாடி முழுக்க அண்ணாமலை இருக்குது. பாஜக தலைமை பாத்துக்கங்க, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட்டணியை உடைச்சு விட்டது இந்த அண்ணாமலை தான். மீண்டும் அதே போன்ற ஒரு நிலை வரணுமா? திமுக மீண்டும் ஆட்சிக்கு வருமா? நீங்க ஒரு தடவை பாத்துங்க. எவன் வந்தாலும் ஒரு நாள் அதிமுக களத்துல இறங்கிடும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி முடிஞ்சுதான் இன்னைக்கு பிரச்சாரத்தை தொடங்கிட்டாரு. எவன் வந்தாலும் ஒரு நாள் கவர் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் தன்னம்பிக்கையோடு செயலாற்றுகிறார். தமிழக மக்கள் அவருடைய உழைப்புக்கேற்ற ஊதியத்தை நிச்சயமா கொடுப்பாங்க. நன்றி.